இப்பெல்லாம் அரிசி விக்கிற விலைய பார்த்தா ரொம்ப பயமா இருக்குப்பா. ஒரு கிலோ அறுபது ரூபா எழுபது ரூபான்னு வித்தா நம்ம எல்லாம் என்னதான் பண்றதோ இப்படி வந்து நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பீங்க. இவங்களுக்காண்டிதான் மத்திய அரசு வந்து Bharat Rice அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு திட்டத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஆல்ரெடி மத்திய அரசு வந்து பாரத் ஆட்டா அப்படின்ற திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இது மூலமா வந்து பாத்தீங்கன்னா கோதுமை மாவு வந்து கம்மியான விலைக்கு மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துல வந்து இந்த மாதிரி அரிசியோட விலை உயர்ந்துகிட்டே இருக்கு இல்லையா, இதனால விலை உயர்வுல இருந்து மக்களை காப்பாத்துறதுக்காண்டி Bharat Rice அப்படின்ற திட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து தொடங்கியிருக்காங்க. இது மூலமா ஒரு கிலோ அரிசியை வந்து மக்களுக்கு வெறும் இருபத்தி ஒன்பதே ரூபாய்க்கு வந்து மத்திய அரசு வந்து கொடுக்க போறாங்க. இது வந்து நார்மலா அஞ்சு கிலோ பேக்கிங்ல வந்து கொடுப்பாங்களாம். இது வந்து எங்கப்பா கிடைக்கும் இந்த Bharat Rice சொல்லிட்டு திட்டத்தை மட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டா போதுமா, இந்த அரிசியை எங்க வாங்குறது அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த அரிசியை வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நிறைய கோஆபரேட்டிவ் ஸ்டோர்ஸ்ல, அதுக்கப்புறம் பெரிய பெரிய வண்டிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிசியை வந்து மக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த அரிசியை வந்து வாங்குறதுக்கு ரேஷன் கார்டு இது மாதிரி எதுவுமே வந்து தேவையில்ல, நம்ம பாட்டுக்கு காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டே வந்திருக்கலாம். இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அதெல்லாம் சரிப்பா, ஒரு கிலோ இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு என்ன அரிசி குடுக்குறாங்க, பச்சை அரிசியா புழுங்கல் அரிசியா, அத முத சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கலாம். இதுதாங்க நமக்கு வந்து தெரியல. ஏன்னா இந்த Bharat Rice திட்டத்துல வந்து ஒரு கிலோ அரிசி இருபத்தி ஒன்பது ரூபா அப்படின்னு மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்களே தவிர இவங்க என்ன அரிசியை வந்து குடுக்குறாங்க அப்படின்றத இன்னுமே வந்து சொல்லவே இல்லை. ஒருவேளை வந்து பச்சை அரிசியை வந்து வித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இது தமிழகத்துக்கு வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது. ஏன்னா ஒரு சில மாநிலங்கள்ல வேணா பச்சை அரிசியை வந்து சாப்பாடா வச்சு வந்து சாப்பிடுறாங்க. ஆனா நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சாப்பாடுக்கு புழுங்கல் அரிசி தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்க சமயத்துல வந்து பச்சை அரிசியை போய் யாருமே வந்து இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்து வாங்கவே மாட்டாங்க. இந்த திட்டம் வந்து தமிழகத்துல ஒர்க் அவுட் ஆகாமே வந்து போயிரும். அதே மாதிரி புழுங்கல் அரிசி கொடுத்தா கூட என்ன மாதிரி குவாலிட்டியை குவாலிட்டியில வந்து ரைஸை குடுக்குறாங்க அப்படின்றதுலதான் விஷயமே வந்து இருக்கு. இப்ப ரேஷன் கடைகள்ல குடுக்குற அதே குவாலிட்டியில வந்து இந்த அரிசியை வித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் யாருமே இந்த அரிசியை வந்து சீண்டவே மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி ரேஷன் கடைகள்ல விற்கிற அரிசியவே வாங்கிட்டு ஒரு சில பேர் காசுக்கு வெளியே வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த அரிசி ஏன்பா நான் காசு கொடுத்து வாங்கணும், எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த அரிசியை வந்து புறக்கணிச்சிருவாங்க. அதனால மத்திய அரசு வந்து என்ன அரிசியை கொடுக்க போறாங்க, என்ன குவாலிட்டியில கொடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்துதான் இந்த திட்டம் வந்து எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகும் அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியும். இது மட்டும் இல்லாம இப்ப இந்த Bharat Rice திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ஆனா இந்த அரிசி வந்து அவ்வளோ ஈஸியா எல்லா இடத்துலயும் கிடைக்கிற மாதிரி வந்து தெரியலங்க. இதுக்கு முன்னாடி பாரத் ஆட்டா திட்டத்தை வந்து தொடங்கினதுக்கு அப்புறமும் அவ்வளோ ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா கோதுமை மாவுலாம் ஈஸியா கிடைக்கிற மாதிரி வந்து தெரியல. நம்ம கூட நிறைய தடவை செக் பண்ணி பார்த்துட்டோம், இதோட அவைலபிலிட்டி வந்து ரொம்ப கம்மியாவே வந்திருக்கு. அதே மாதிரி இந்த அரிசி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இந்த Bharat Rice திட்டத்தை இந்த அளவுக்கு வந்து ப்ரொமோட் பண்றாங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல இந்த அரிசி வந்து வேகமா ஈஸியா வந்து கிடைக்கணும். அதுக்கு தகுந்தாப்புல அரிசியும் கொஞ்சமாவது வந்து குவாலிட்டியா வந்து இருக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து மக்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா வந்து இருக்கும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து பயன் இல்லாம வந்து போயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Bharat Rice திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.